வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். வீடியோவிற்குள் போகும் முன் அவசர ஆள் சேர்ப்பு அறிவிப்பு. வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். எங்களுடன் பார்ட்னர் ஆகுங்கள். எல்லா வேலைகளுக்கும் லாபத்தில் பங்கு தருகிறோம். வங்கி ஏல சொத்துக்களை விற்க வேலை செய்யும் பார்ட்னர், ஒர்க்கிங் பார்ட்னர் தேவை. வாடிக்கையாளர் தொடர்பு அதிகாரிகள், கஸ்டமர் ரிலேஷன் ஆஃபீஸர்ஸ் வங்கி ஏல சொத்துக்களுக்கு வேணும். மீட்பு அதிகாரிகள், ரெக்கவரி ஆஃபீஸர்ஸ், டெலிமார்க்கெட்டிங். சேலரி வந்து 15,000 ப்ளஸ் ஊக்கத்தொகை. புதியவர்கள், அனுபவம் வாய்ந்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு இல்லை, அனைவரும் விண்ணப்பிக்கலாம். ஆர்வம் உள்ளவர்கள் தயவுசெய்து உடனடியாக அழைக்கவும். Velayutham Ashwin 8122414652, 8122414652. நீங்கள் உங்கள் சொந்த ரியல் எஸ்டேட் வணிகத்தை தொடங்க விரும்புகிறீர்களா? உங்கள் முயற்சியை தொடங்குவதற்கு எங்களிடம் சொத்துக்கள் உள்ளன. நீங்கள் இஎம்ஐ வங்கியில் செலுத்த முடியாவிட்டால் உங்கள் சொத்தை எங்களுக்கு விற்று அதிக பணம் சம்பாதிக்கலாம். நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம் அல்லது வழங்குகிறோம். வங்கிகளிடமிருந்து ஏலத்திற்கு முன் அடமான சொத்துக்களை வாங்குவது, கடன் தீர்வு, வங்கி ஏல சொத்துக்களை விற்பனை செய்வது, சொத்துக்களை விற்கும் உரிமையாளருக்கு உடன் பணம் செலுத்துதல் ஆகும். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய வெப்சைட் velayuthamaswin.blogspot.com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வங்கி ஏல சொத்துக்கள் விற்பனை. கீழே சொத்தின் ஃபோட்டோஸ் கொடுத்துருக்கிறேன், பாருங்கள். இதுக்கு வந்து அடுக்கு மாடிங்க, கபடு, கார் பார்க்கிங். இதுதாங்க அந்த அப்பார்ட்மெண்ட்டுங்க. பியூட்டிஃபுல்லாக டிசைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். எக்ஸ்டீரியர் நல்லா பண்ணியிருக்காங்க பாருங்கள். எக்ஸ்டீரியர் டிசைன்ஸ் நல்லா பண்ணியிருக்காங்க. அடுக்கு மாடிங்க, நெமிலிச்சேரி குரோம்பேட்டையில் இருக்குங்க. கட்டப்பட்ட பகுதி 513 சதுரடி, யூடிஎஸ் 271 சதுரடி, தரைத்தளம் ப்ளஸ் 2 தளங்கள் இருக்குது. மொத்தம் 6 குடியிருப்புகள் இருக்குங்க. மொத்தம் 6 ஃப்ளாட்டு, கிழக்கு ஈஸ்ட் ஃபேஸிங்கு, சாவி வங்கியில் இருக்குது. அதனால் உடனே நீங்கள் குடி போகலாம். கார் பார்க்கிங் வசதி உள்ளே இருக்குது. ஏல விலை 26 லட்சம். ஏலம் வந்து 25 மார்ச் 2025. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. நெமிலிச்சேரி குரோம்பேட்டை. கட்டப்பட்ட பகுதி 513 சதுரடி, யூடிஎஸ் 271 சதுரடி, தரைத்தளம் ப்ளஸ் 2 தளங்கள் மொத்தத்தில் இருக்குது. மொத்தம் 6 குடியிருப்பு இருக்குது. கிழக்கு பார்த்த வாசல், சாவி பேங்கில் இருக்குது. கார் பார்க்கிங் வசதி உள்ளது. ஏலம் விலை வந்து 26 லட்சம். 25 மார்ச் 2025 ஏலம். உங்களுக்கான நீங்கள் வேணும்னு கேட்டீங்க, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் உடனே என்னங்க எங்களை அழைங்க. நாங்கள் வந்து என்ன பண்ணுறோன்னா இந்த வீடை உங்கள் பேரில் முடித்து தரோம். இந்த சொத்து வந்து உங்கள் பேரில் முடித்து உங்கள் கையில் சாவி வந்து நீங்கள் உள்ளே குடி போகிற வரைக்கும் எங்களுடைய சேவைகள் இருக்கும். மேற்கொண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனே அழைக்கவும். Velayutham Aswin 8122414652, 8122414652. நண்பா, இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா, உங்களுக்கே நல்லா தெரியும். நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் நம்ம வந்து இது பண்ணாத, லைக் பண்ணாதான் கூகுள் வந்து நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். நான் புதுசு புதுசாக வீடியோஸ் போடும்போது அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நான் வந்து வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம்லாம் போடுறேன். வங்கி தொடர்பான சந்தேகம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் நினைச்சலாம், நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம். இலவச ஆலோசனை தருகிறேன். அதுக்கு வந்து நீங்கள் என் நம்பரை தேடிட்டு அலைய வேண்டாம். அதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கு மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணால் அவங்க பயனடைவார்கள்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நான் முன்னமே சொன்ன மாதிரி லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.